வணக்கம் உறவுகளை, இன்றைய ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரோவில் அப்படின்ற இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆரோவில் என்பது வந்து ஒரு சர்வதேச ஒரு நகரமாகத்தான் இருக்கிறது. இங்கே வந்து உலகம் முழுவதிலும் இருந்து வந்து ஐம்பதனாயிரம் பேர் வசிக்கக்கூடிய ஒரு நகரமாக இது வந்து திட்டமிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். ஆர்ஏவி அப்படி லின் நோக்கம் வந்து மனிதனின் இன ஒற்றுமையை வந்து பரிசோதித்து பார்ப்பதற்காக இந்திய இலட்சிய நகரம் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல தான் தொடக்கத்தில் ஸ்ரீ அன்னைக்கு இத்தகைய நகரத்தை வந்து உருவாக்க வேண்டும் என தோன்றியதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மத்திய பாண்டிச்சேரி ஸ்ரீ அரவிந்த ஆசிரமம் இது போன்ற நகரத்தை வந்து உருவாக்க வேண்டும் என ஸ்ரீ அன்னையிடம் வந்து தெரிவித்திருந்ததாம். அதற்கு வந்து ஸ்ரீ அன்னை வந்து தம் ஆசீர்வாதத்தை வந்து அளித்தார். பிறகு பார்த்தீங்கன்னா இக்கருத்துரு இந்திய அரசாங்கத்தின் முன்வைக்கப்பட்டதாம். அதற்கு அது தனது ஆதரவை வந்து அளித்ததாகவும் மேலும் வந்து யுனெஸ்கோவின் வந்து பொது சபைக்கு எடுத்து சென்றதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வந்து யுனெஸ்கோ எதிர்கால மனித சமுதாயத்திற்கு பார்த்தீங்கன்னா அதாவது இது ஒரு முக்கியமான திட்டம் என பாராட்டியாம் ஒரு மனதாக வந்து தீர்மானத்தை வந்து நிறைவேற்றி இதற்கு வந்து தனது முழு ஆதரவையும் வந்து அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. வேற்றுமையின் மனித இன ஒற்றுமையை வந்து உருவாக்குவதே ஆரோவிலின் நோக்கம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் மனித இன ஒற்றுமையை வந்து உருவாக்குவதே வந்து ஆரோவில்லின் நோக்கமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைக்கு வந்து ஆரோவில் மட்டுமே சர்வதேச அளவில் வந்து மனித இன ஒற்றுமை, ஜீவியத்தின் வந்து திருவுருவ மாற்றம் ஆகியவற்றின் பரிசோதனைக்கு உரிய முதல் மற்றும் ஒரே நகரமாக வந்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளதுன்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா நிலையான வாழ்வு, எதிர்கால மனித குலத்திற்கு வந்து தேவையான பண்பாடு, சுற்றுச்சூழல், அது மட்டும் இல்லாமல் சமூக ஆன்மீக தேவைகள் ஆகியவற்றில் வந்து அக்கறையுடனும் வந்து நடைமுறையில் ஆராய்ச்சி செய்து வருகிறதுன்னு கூட சொல்லலாம். இருபத்தி எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அன்று வந்து பார்த்தீங்கன்னா வருங்கால நகரமான ஆரோவில்லின் தொடக்க விழாவில் நகரத்தின் மைய பகுதியான ஆலமரத்தின் அருகே வந்து இந்தியாவின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் நூற்றி இருபத்தி ஒரு நாடுகளின் பிரதிநிதிகள் சுமார் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேர் வந்து கூடியிருந்தார்களாம். இந்த பிரதிநிதிகள் தங்கள் சொந்த மண்ணிலே இருந்து கொண்டு வந்த மண்ணைத்தான் ஆரம்ப தியேட்டர்ல வைக்கப்பட்ட சலவை கல்லால் வந்து ஆன தாமரை மொட்டு வடிவ தாலியினுள் வந்து இட்டதாகவும் அதே நேரத்துல நாலு அம்சங்கள் கொண்ட ஆரோவில் சாசனத்தை வந்து ஸ்ரீ அன்னை அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து இங்கு வந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. குழந்தை முதல் எண்பது வயதுக்கு மேற்பட்டோர் வரை வந்து அனைத்து சமூக பண்பாடு பின்னணிகளை வந்து கொண்டுள்ள அவர்கள் ஒட்டுமொத்த மனித இனத்தை பிரதிநிதித்துவம் செய்கிறார்களாம்.
இந்த நகரத்தின் மக்கள் தொகை தொடர்ந்து வந்து வளர்ச்சி பெற்று வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்களாம். இதில் வந்து இந்தியர் சுமார் மூன்றில் வந்து ஒரு பகுதியினராகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து ஆரோவில பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.